12ஆம் தேதி இந்த பொண்ணு விழுந்திருக்கா ஸ்ரீமதி. 13ஆம் தேதி காலையில் ஸ்கூல் டீம் பார்த்தாங்க, அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. அந்த பொண்ணு ஏற்கனவே இறந்துட்டா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ 13ஆம் தேதி நைட்டோ இல்லை 12ஆம் தேதி நைட்டோ அந்த பொண்ணு இறந்துருக்கா. ஒரு விழுந்த ஒரு 1 ஹவர் உயிரோடு இருந்திருப்பா, இல்லை 2 ஹவர்ஸ் உயிரோடு இருந்திருப்பான்னு வச்சுப்போமே. ஸோ காலையில் இந்த பொண்ணை பார்த்தவங்க ஸ்கூல் டீம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அந்த பொண்ணு. அந்த பொண்ணு இறந்து கிடக்குறான்னு ஒன்று இந்த அம்மா ட்ராமாலாம் போட்டுச்சு. ஃபஸ்ட்டு டேவே இந்த அம்மா நரபலி ட்ராமா, ரேப் ட்ராமா, கொலை ட்ராமா இதெல்லாம் போட்டுச்சு. அதோட நிறுத்தினாங்களா? 15ஆம் தேதி இன்னைக்கு நாள், இன்னைக்கு 15 தானே, இன்னைக்கு தான் 2022 அமைச்சர் அவர்கள் வந்து இந்த செல்வியை பார்க்கிறார். இந்த அம்மா வந்து அந்த பொண்ணுக்கு நீதி வேணும், நியாயம் வேணும் அதெல்லாம் கேட்கல. அதையெல்லாம் விட்டு விட்டு அரசு வேலை கொடுங்க, ஏன்னா என் பொண்ணு உயிரோடு இருந்தால் சம்பாதிச்சு போட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அரசு வேலையை பற்றி பேசுகிறாங்க. அந்த பொண்ணு உயிரோடவே இல்லை, அப்புறம் எதுக்கு நீ அந்த பொண்ணு சம்பாதிச்சு போட்டா அப்படின்ற ஒரு கற்பனை குதிரையை விட்டு அதுக்கு காசு இப்பயே பிடுங்கிறதுன்னு நினைக்கிற நீ. இவர் வந்து அரசு வேலைக்கு கொடுக்குறேம்மா, ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி இவரும் இது பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன கூத்து நடந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். வந்து இந்த அரசு வேலை கேட்ட டே வந்து 15/7/2022, அதாவது ஸ்ரீமதி இறந்ததாக சொல்லப்பட்ட அந்த 13ஆம் தேதியிலேருந்து 13, 14, 15. ஸோ கரெக்டாக அந்த பொண்ணு இறந்த 3வது நாள் ஒரு சொட்டு அழுகை கூட இல்லாமல் அரசு வேலை பற்றி கேட்ட ஒரே பாசமுள்ள தாய் செல்வியாகத்தான் இருக்க முடியும். இந்த உலகத்தில் எந்த அம்மாவும் இப்படிப்பட்ட ஒரு கேள்வி, ஒரு கோரிக்கையை வைக்க மாட்டாங்க. எல்லாரும் நியாயம் வேணும், நீதி வேணும்னு கேட்பாங்க. அதே மாதிரி இந்த அம்மா என்ன சொல்லுவாங்க, அந்த பொண்ணு பிரேதத்தை வந்து பிரேதமா, செல்வி ஸ்ரீமதி வந்து பிரேதமா, அந்த பொண்ணோட பிரேதத்தை வந்து வாங்கவே மாட்டாங்களாம். ஸோ இது இன்னும் 2 வருஷம் கூட வாங்க மாட்டாங்க. இந்த அம்மா போஸ்ட்மார்ட்டம் ஒரு 100 வாட்டி கூட பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க செல்வி அவர்கள். உலகத்திலேயே செத்து போன பொண்ணை வச்சு பொழப்பு நடத்துறது, பணம் பிடுங்குற நினைக்கிறது, இதெல்லாம் செல்வியால் தான் முடியும். பாருங்கள், அந்த பொண்ணு செத்த 1.5 மாசத்துல நிலம் வாங்கியிருக்காரு. இந்த மாதிரிலாம் எந்த தாயாவது இருப்பாங்களா? இதெல்லாம் ஒரு ரீகேப் தான். இந்த வீடியோவை பாருங்கள் மறுபடியும். ஏன்னா இது அந்த பொண்ணு செத்த 2வது நாள் நடந்த கூத்து, 3வது நாள் நடந்த கூத்து. எல்லோரும் கண்டு கழியுங்கள் செல்வியின் தாய்மை பாசத்தை கண்டு.
எங்கள் ரெண்டு பேத்துக்கும் வயசாயிடுச்சு. அவருக்கு 47 வயசு ஆகுது, எனக்கு 40 வயசு ஆகுது. என் பொண்ணு சம்பாரிச்சு கொடுக்கும், நாங்கள் சாப்பிடணும்னு பல கனவுகளோட இருந்தேன். சாருக்கே தெரியும், நான் சார்கிட்ட எத்தனை டைம் வேலைக்கு போனேன். எனக்கு வேலை வாங்கி தரேன்ட்டு உங்கள் கட்சிக்காரங்களுக்கு வேலை வாங்கி தந்தார். கேட்டு போச்சுங்க. நான் படிச்சிருக்கேன் சார், என் பிள்ளைய நம்பி இருந்தேன். என் பிள்ளை தான் வந்து எனக்கு படித்து சம்பாரிச்சு தரும்னு நினச்சேன். உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஏதாவது ஒரு அரசு வேலை வாங்கி தரேன். இதோட 10 தடவைக்கு மேலே நான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
என்ன பண்றீங்க?
சார் நீங்கள் வந்து இதுல இருந்தே தெரியும் சார்.
கழுதூர் ஒன்று தான்.
தலைவராக இருந்ததுலேருந்து எனக்கு தெரியும் சார். உங்கள் பொண்ணுங்களாம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வரக்குள்ள நாங்கள்லாம் பார்த்துருக்குறோம் சார். நீங்கள் எல்லா போஸ்டிங்க்கும் வரக்குள்ள எங்களுக்கு தெரியும் சார். எம்காம் பண்ணியிருக்கேன் சார். பிகாம் பண்ணியிருக்கேன் சார். கொண்டுட்டு போகணும் சார். உங்கள் இது கல்வித்துறை அமைச்சரே இது நடவடிக்கை எடுக்கணும் சார்.
இருமா, பேசிட்டு இருக்காருல்ல.
கண்டிப்பாக சார். சார், என் பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கிற மணியும் அந்த பிரேதத்தை நான் வாங்கவே மாட்டேன். என் பொண்ணுக்கு நியாயம் கிடைச்சி அவங்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கும் வரை வாங்கவே மாட்டேன் சார். அதுக்கான சரியான தண்டனை அவங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அன்னைக்கு தான் சார் அந்த பிரேதத்தை வாங்குவேன். அந்த மணி வாங்கவே மாட்டேன் சார். இல்லை.
நான் தான் உனக்கு வேலை வாங்கி தரேன்.
இல்ல, நீதி கிடைக்கட்டுமா?
நீதி தானே மெயின்.
நீதி தான் எங்களுக்கு வேணும். நீதி தான் வேணும்.
மெசேஜில் கூட உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் ஒரு நாள் வாய்ஸ் மெசேஜ்.
சிவனே.